நண்பர்களே, இந்த உலகத்தில் நாம் அனுபவிக்கக்கூடிய வசதியான வாழ்க்கைகளும் சரி, பொருளாதாரம் சரி, நம்மள்ட்ட இருக்கக்கூடிய சொத்து சுகம் எதுவாக இருந்தாலும் சரி, எதுவுமே நிரந்தரம் இல்லை என்பதை நம்ம விளங்கிக்கிறணும். எதுவுமே நிரந்தரம் இல்லை. இந்த உலகம் ஒரு அற்பமானது, இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு போயிடும், அதுதான் இந்த உலகம். ஆனால் நிரந்தரமான ஒரு வாழ்க்கை, நிரந்தரமான ஒரு சந்தோஷம், நிரந்தரமான ஒரு மகிழ்ச்சி இருக்குதுன்னு சொன்னால் அது சொர்க்கத்தில் மட்டும்தான். இப்போ நிரந்தரம் இல்லாத இந்த உலக வாழ்க்கைக்கே மனிதன் இவ்வளவு போராடுகிறான், வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி சம்பாரித்து கஷ்டப்பட்டு எல்லாம் செய்கிறான். ஆனால் ஆனால் நிரந்தரம் இல்லை. யோசிச்சு பாருங்க. ஆனால் நிரந்தரமான சொர்க்கம்னு இறைவன் சொல்கிறான். ஹாலிதீன ஃபீஹா அபதா, நிரந்தரமான சொர்க்கம். அந்த நிரந்தரமான சொர்க்கத்துக்கு நாம் எவ்வளவு பேர் என்ன முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம் யோசிச்சு பாருங்க. என்ன தியாகம் செஞ்சுருக்கிறோம். நீங்கள் சொர்க்கத்துக்கான அமல்களை செஞ்சிட்டீங்களா? நான் சொர்க்கத்துக்கான அமலை செஞ்சுட்டேனா? சிந்திச்சு பார்க்கணும். அப்போ உலக சாத அற்ப நாளைக்கு மௌத்தா போகக்கூடிய அழியக்கூடிய உலகத்துக்காக வேண்டி நாம் இவ்வளவு பாடுபடக்கூடிய நாம் நிரந்தரமான சொர்க்கத்துக்கு என்ன முயற்சி செஞ்சுருக்கிறோங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. எதுவுமே உலகத்தில் நிரந்தரம் இல்லை. எந்த சந்தோஷம், எந்த வசதி வாய்ப்புகள் எதுவுமே இந்த உலகத்தில் நிரந்தரம் இல்லை என்பதை நாம் விளங்க வேண்டும். நிரந்தரமான வாழ்க்கையின் பக்கம் முயற்சி செய்ய வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.